ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மானாவெல்லா அப்படி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூதாட்டி வந்து ஒரு புலி வந்து இழுத்துட்டு போச்சு. T37 அப்படிங்கிற புலி. அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வழி 16 நாளுக்கு அப்புறம் வந்து கூண்டில் வந்து ஆப்பட்டுதுன்னு சொல்லலாம். 2 நாளைக்கு முன்னால் அந்த பிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த புலி எப்படி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அது வந்து வயசான ஒரு புலி. வயசாயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இரையை வந்து பிடிக்க முடியாது. அந்த மாதிரி 12 வயசான அந்த புலி வந்து ஆண் புலி வந்து அந்த பக்கம் போயிருந்தா, அந்த பக்கம் வரும்போது தான் சரி அப்பா அந்த பக்கமாக வர கால்நடைகளை அது பிடிக்குமா, அந்த மாதிரி கால்நடைகளை பிடிக்கலாம் தான் வந்திருக்கு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கால்நடைகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது இவங்களை தப்பி தவறி தான் வந்து பிடிச்சிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த புலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து கூண்டில் உள்ள புலியை காட்டணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வந்து சொன்னாங்க. இப்போ இந்த புலியை என்ன பண்ண போகிறாங்க, வயசாயிடுச்சு அப்படின்னால இந்த புலியை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து 10 நாளைக்கு முன்னாலே ஒரு சிறுத்தை வந்து மாட்டிடுச்சு அதில். அதுக்கப்புறம் அதே இடத்துல வந்து விட்டாங்க. இப்போ அதில் நிறைய கேமராவில் நிறைய புலிகள் வந்து தென்பட்டுருக்கு. அந்த காட்டில் ஏராளமான புலிகள் வந்து இருக்குது நீலகிரி. இதனால் மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். இப்போ புலிகள் பிடிச்சதுனால எல்லாருமே அந்த நிம்மதியாக இருக்காங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியிலே வர முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்தாங்க. ஸ்கூலுக்கு கூட பிள்ளைகளை அனுப்ப முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ புலியை பிடிச்சதுனால தைரியமாக வந்து நடமாடலாம் அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் இருந்தாலும் சரி, பக்கத்தில் இந்த புலியை பிடிச்சிருக்கலாம். ஆனால் நிறைய ஏராளமான புலிகள் சிறுத்தைகள்லாம் அந்த பக்கம் இருக்குது. எப்போவுமே காட்டு பக்கம் உள்ளவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. மாலை நேரத்தில் இருட்டுலலாம் வந்து வெளியில் வந்து வராதிங்க, ரொம்ப ஜாக்கிரதை.